என்னது, நீங்க குண்டா இருக்கிறீங்களா? எவ்வளவு முயற்சித்து உங்க உடம்பு குறையவே மாட்டேந்தா? எங்க போனாலும் நீங்க பைக்ல தான் போயிட்டு வரீங்களா? இப்படியெல்லாம் இருந்தா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. இது நான் சொல்லல, உலக லெவல்ல 650 மில்லியன் அடல்ட்ஸ் ஒபிசிட்டினால பாதிக்கப்படுறாங்க. 41 மில்லியன் குழந்தைங்க 5 வயசுக்கு குறைவிலேயே வந்து உடல் எடை அதிகரிச்சு இருக்கிறாங்க. 2.8 மில்லியன் பேரு உடல் பருமனால இறந்தே போறாங்க. ஐயோ, இப்போ நம்ம என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலையே படாதீங்க, அதுக்கு தான் வெஸ்லிம் ஷேக் இருக்கு. இது மாம்பழ சுவையில குறைவான கலோரியோட இருக்கு. 4 கிராம் ஃபைபரோட 22 வகையான விட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸ் கலந்து கொடுத்துருக்கிறதுனால இதை நீங்க தினமும் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது உங்களுடைய உடல் எடை சீரா பராமரிச்சு என்னைக்குமே இளமையா அழகா நீங்க இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. இன்னைக்கே வாங்கி வெஸ்லிம் ஷேக்கை பருகுங்க, ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. இதுக்கான பிரைஸ் டீட்டெயில் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தந்திருக்கேன், அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முழு நீள.